கருட புராணம் இந்த மதத்தில ஒரு மிகவும் மதிக்கப்படும் புனித நூல். இது வைணவ புராணங்கள்னு சொல்லப்படுற ஒரு வகை நூல்கள்ல சேரும். இந்த நூல்கள்ல பிரபஞ்சத்தை காப்பாத்துற விஷ்ணு பகவானை பத்தி தான் அதிகமா பேசப்படும். கருட புராணம் ஒரு உரையாடல் மாதிரி அமைஞ்சிருக்கு. அதுல விஷ்ணு பகவானும் அவருடைய வாகனமும் பறவைகளின் ராஜாவுமான கருடனும் பேசிக்கிறாங்க. கருடன் வாழ்க்கை, சாவு ரெண்டோட ரகசியங்களை பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறான். விஷ்ணு பகவான் அவருடைய அளவில்லாத ஞானத்தால இந்த விஷயங்களை எல்லாம் கருடனுக்கு சொல்லார். இந்த புராணம் நிறைய விஷயங்களை பத்தி பேசுது. பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, புராண கதைகள், நல்லது கெட்டது எதுன்னு சொல்ற நீதி, இதெல்லாம் இதுல இருக்கு. சடங்குகள், சம்பிரதாயங்கள் எப்படி செய்யணும்னு விளக்கமா சொல்லுது. சாவுக்கு அப்புறம் என்ன ஆகும், மோட்சம் கிடைக்குமா இல்லையான்னு சூடு இதுல சொல்லி இருக்கு. மற்ற புராணங்களை போலவே கருட புராணமும் இந்த பிரபஞ்சத்தையும் நம்மளோட இடத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கு. இதுல நிறைய கதைகள், போதனைகள் இருக்கு. இதெல்லாம் தலைமுறை தலைமுறையா சொல்லப்பட்டு வந்திருக்கு. கருட புராணத்தோட கதை சொல்ற விதம் ரொம்ப முக்கியம். இந்த மதத்துல வாய்மொழியா கதைகள் சொல்றது எவ்வளோ முக்கியம்னு இது காட்டுது. குருவும் சிஷ்யனுக்கும் ஞானம் பகிரப்படுது. கருடன் விஷ்ணு பகவான் கிட்ட இருந்து நேரடியா புராணத்தோட ஞானத்தை வாங்கிக்கிறான். அப்புறம் அவன் இந்த ஞானத்தை மத்தவங்களுக்கும் சொல்லி அது தொடர்ந்து இருக்கிற மாதிரி பாத்துக்கிறான். இப்படி ஞானம் ஒருத்தர் கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு போறதுனா இந்த புனித நூலும் அதுல இருக்கிற போதனைகளும் எவ்வளோ முக்கியம்னு தெரியுது. கருட புராணம் வெறும் கதைகள், புராணங்களோட தொகுப்பு இல்ல. அது மனுஷ வாழ்க்கையை பத்தி ஆழமா யோசிக்க வைக்கிற ஒரு நூல். வாழ்க்கை, நல்லது கெட்டது, ஆன்மீகம் இதெல்லாம் பத்தி இதுல பேசப்படுது. கடவுள் எப்படிப்பட்டவர், மோட்சம் அடையதுக்கு என்ன வழி, இதெல்லாம் பத்தி நல்லா விளக்கி இருக்கு. கருட புராணம் அதுல இருக்கிற கதைகள், தத்துவங்கள் மூலமா வாழ்க்கையோட அர்த்தத்தை பத்தி ஆழமா யோசிக்க வைக்குது. கருட புராணத்துல விஷ்ணுவோட அவதாரங்களை பத்தி சொல்லி இருக்கிறது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அவதாரங்கள்னா பூமிக்கு வந்து நல்லது நடக்கிற மாதிரியும் தர்மம் நிலக்கிற மாதிரியும் பாத்துக்கிற தெய்வீக உருவங்க. கருட புராணத்துல விஷ்ணுவோட இருபத்தி ரெண்டு அவதாரங்களை பத்தி சொல்லி இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பத்து அவதாரங்களை தவிர இன்னும் பன்னிரண்டு அவதாரங்களை பத்தியும் இதுல சொல்லி இருக்கு. ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நோக்கமும் முக்கியத்துவம் இருக்கு. உலகத்துல முக்கியமான நேரங்கள்ல இந்த அவதாரங்க வருது.
கடவுளோட விருப்படியும் கருணையாலையும் தான் அவங்க செயல்படுறாங்க. மனுஷங்களுக்கு காவல் தெய்வங்களாவும் நல்லது செய்யறதுக்கு உதாரணங்களாவும் இருக்காங்க. விஷ்ணுவோட அவதாரங்கள் கடவுளோட பல வடிவங்களை காட்டுது. அவங்க விலங்குகள், மனுஷங்கன்னு பல வடிவங்களை வந்து தன்னோட கடமையை செய்யறாங்க. லாஸ் இந்த கதைகள் வெறும் புராண கதைகள் மட்டும் இல்ல. நல்லதுக்கும் கெட்டுக்கும், ஒழுங்குக்கும் அவலட்சணத்துக்கும் இடையில எப்பவும் நடக்கிற போராட்டத்தோட சின்னங்க. வைணவ மதத்துல விஷ்ணுவை தாம் முழுத கடவுளா வணங்குவாங்க. அவதார கோட்பாடு ரொம்ப முக்கியமானது. விஷ்ணு வானத்துல இருக்கிற ஒரு தெய்வம் இல்ல, உலகத்திலையும் அவர் இருக்கார். தர்மத்துக்கு ஆபத்து வந்தா உடனே வந்து காப்பாத்துவார். கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷ்ணுவோட இருபத்தி ரெண்டு அவதாரங்களும் தெய்வீகத்தோட பல விதமான வெளிப்பாடுகளை காட்டுது. ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு தனிக்கதை இருக்கு. அதுல விஷ்ணுவோட அளவில்லாத கருணையும் சக்தியும் காட்டப்படுது. முதல் அவதாரமான குமாரன் பிரம்மச்சரியத்தையும் தவத்தையும் குறிக்கிறார். வராக அவதாரம் பூமிய கடல் அடியில இருந்து காப்பாத்துச்சு. நரநாராயண அவதாரம் கடவுளோட இரட்டை வடிவத்தை காட்டுது. நரன் ஒரு தவசி, நாராயணன் காப்பாத்த கடவுள். கபிலர் ஒரு ஜானியா வந்து சாங்கிய யோகத்தோட ஜானத்தை கொடுத்தார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேருடைய சக்தியில இருந்து பிறந்த தத்தாத்ரேயர் மனுஷங்களுக்கு ஆன்மீக வழியை காட்டுறார். பிரபலமான பத்து அவதாரங்களான தசாவதாரமும் கருட புராணத்துல முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. மத்ச அவதாரம் ஒரு பெரிய வெள்ளத்துல இருந்து மனுஷங்களை காப்பாத்து. சூர்ம அவதாரம் பாக்கடலை கடையிறதுக்கு ஆதாரமா நின்னுச்சு. வரா அவதாரம் பூமியை காப்பாத்துச்சு. நரசிம்ம அவதாரம் இரணியசிபுவை கொன்னுச்சு. வாமன அவதாரம் பலி சக்கரவர்த்தியோட அகங்காரத்தை அடக்கிச்சு. பரசுராமர் கெட்ட ராஜாக்களை வெட்டினார். ராமர் ஒரு சிறந்த ராஜாவாயிருந்து நல்லொழுக்கத்தையும் நீதியையும் காப்பாத்தினார். கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு குருட்சேத்திர போர்ல வெற்றி கிடைக்க வழி காட்டினார். புத்தர் கருணையையும் அகிம்சையையும் போதிச்சார். கல்கி அவதாரம் இன்னும் வரல. கலியுகம் முடியும் போது அவர் வந்து தர்மத்தை மறுபடியும் நிலைநாட்டுவார், புதியத்தை தொடங்குவார். கருட புராணம் விஷ்ணுவோட அவதார கதைகள் மூலமா தர்மத்தோட முக்கியத்துவத்தை வலியுறுத்துது. தர்மன்னா நல்லொழுக்கம், நீதி, சரியான நடத்தைன்னு சொல்லலாம். ஒரு நல்ல வாழ்க்கைக்கு அதுதான் அடிப்படை. விஷ்ணுவோட அவதாரங்க தர்மத்தை நடத்துல காட்டுது. அநியாயத்தை எதிர்த்து போராடுறாங்க, பலவீனமானவங்களை காப்பாத்துறாங்க, சத்தியத்தை உயர்த்தி பிடிக்கிறாங்க. அவங்களோட கதைகள் நாம் நல்ல வாழ்க்கை வாழணும், நியாயமான கருணையான உலகத்தை உருவாக்கணும்னு தூண்டுது. கருட புராணம் கர்ம கோட்பாட்டையும் விளக்குது.
நம்ம செய்யற ஒவ்வொரு செயலும், நினைப்போம், எண்ணமும் கர்ம வினைகளை உருவாக்குது. இந்த வினைகள் நம்ம இப்போதைய மற்றும் எதிர்கால வாழ்க்கையை பாதிக்குது. பிறப்பு, இறப்பு சுழற்சி கர்மத்தால தான் தொடருது. கருட புராணத்தின்படி இந்த சுழற்சியில இருந்து விடுபடுறதுதான் மோட்சம். இந்த விடுதலை ஆன்மீக பயிற்சி, ஆன்ம உணர்தல், கடவுளோட அருள் மூலமா கிடைக்கும். கருட புராணம் ஒரு திசைகாட்டியா இருந்து நம்மள தர்ம வழியில நடத்தி மோட்சத்தை அடைய உதவுது. அதுல இருக்கிற போதனைகள் எல்லா காலத்துக்கும் எல்லாருக்கும் பொருந்தும். மனுஷ் வாழ்க்கையையும் வாழ்க்கையோட அர்த்தத்தையும் புரிஞ்சுக்க உதவுது. கருட புராணம், அதுல இருக்கிற கதைகள், தத்துவங்கள் மூலமா ஆன்மீக பாதையில போறவங்களுக்கு எப்பவும் உத்வேகத்தையும் ஞானத்தையும் கொடுச்சுட்டே இருக்கு.